يا عبادي الذين آمنوا إن أرضي واسعة فإياي فاعبدون. كل نفس ذائقة الموت، كل نفس ذائقة الموت، ثم إلينا ترجعون.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அன்பான மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ்வுடைய நாட்ட பிரகாரம் இந்த தாய் உலகத்தில் இவ்வளவு காலம் வாழ்ந்ததுக்கு பின்னால அவனுடைய மௌத்தை அனுபவிச்சு ஆஹிராவுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னக்கும் தமௌத்தூன கமா தஈஷூன், உலகத்தில் நீங்க எப்படி வாழ்றீங்களோ அப்படி மௌத்தாகுவீங்க. வதுபஅஸூன கமா தமூத்தூன், எப்படி மௌத்தாகுவீங்களோ அப்படி கியாமத்துடைய நாளையில நீங்க எழுப்பாட்டப்படுவீங்க. எல்லாருக்கும் மௌத்துன்னு ஒன்று இருக்குது, எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் இடத்துல நல்ல முடிவை கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹும்ம ர்ஸுக்னா இல்ம தௌஹீத் வ அமலல் இஹ்லாஸ் வ ஹுஸ்னல் காத்திமா. யா அல்லாஹ், உன்னை சரியாக விளங்கக்கூடிய அறிவை தருவாயாக, எந்த ஒரு செயலையும் இஹ்லாஸோடு செய்கிற பாக்கியத்தை தருவாயாக, கடைசி முடிவை நல்லதாக ஆக்கி தருவாயாக நபி அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்துடைய ஹாத்திமாவும் கடைசி முடிவும் நல்லதாக அமைய வேண்டி இருக்குது. அதுக்கான தயாரிப்புகள் இந்த உலகத்துல நாங்க அதுக்கேற்ற மாதிரி வாழ்ந்தா முடிவுகளும் நல்லதாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் சுஜூதுல, ருக்குல, குர்ஆன் திலாவத்துல, நோம்போட, கலிமாவோட இந்த நிலைமையில மௌத்தாகிறது நாங்க பார்க்கிறோம். அந்த மையத்துகளை பார்த்து நாங்க பொறாம கொள்றோம். சிலர்களோட மையத்து அல்லாஹ் பாதுகாக்கணும், வெளிரங்கத்துல பார்க்கறதுக்கு ரொம்ப மோசமான நிலைமைகள்ல மௌத்தாகிறதையும் பார்க்கிறோம். அவங்க அவங்களோட வாழ்க்கைக்கு எப்படியோ அதே மாதிரி முடிவுகளும் அமையுது. எல்லாருக்கும் ஆசை நல்ல முடிவு அமைகிறதுக்கு. அதனால எங்களோட தொடர்புகள் நல்லவர்களோட இருக்கணும். எங்களோட செயல்கள் ரகசியத்திலையும் பரகசியத்திலையும் வெளிரங்கத்திலையும் உள்ரங்கத்திலையும் இரவுலையும் வெளிச்சத்திலையும் மக்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லா நேரத்திலையும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் அல்லாஹ்வை பயந்து ரப்புக்காக வேண்டி எங்களோட வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு கொள்ளணும். எங்களோட எந்த செயல்களும் அது இஹ்லாஸோட அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும் இருக்கணும். அப்படி எங்களோட வாழ்க்கையை அமைச்சு கொள்வோமாக இருந்தா மாஷா அல்லாஹ் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முடிவுகளும் நல்லதாக இருக்கும். நல்ல முடிவை கேட்கறது முக்கியமான ஒரு சுன்னத்தாக இருக்குது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னோட வாழ்க்கையில நல்ல முடிவை கேட்டிருக்கிறாங்க.
இந்த தாயும் உலகத்துல வாழக்கூடிய காலத்துல நீண்ட நாள் நோயாக நோயாளியாகவும் இருந்தாங்க. அதே நிலைமையில தான் அவங்களுக்கு மௌத்தும் வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன லிர்ரஜுலி இன்தல்லாஹி லமன்சிலத்தன், அல்லாஹ் இடத்துல சிலர்களுக்கு சில உயர்ந்த அந்தஸ்து இருக்கும். லா யப்லுகுஹா பிஅமலிஹி, அவர் அந்த அந்தஸ்தை அவருடைய அமலால அடைஞ்சு கொள்ள முடியாம இருப்பாரு. அல்லாஹு தாலா அவருடைய வாழ்க்கையில குடும்பத்துல சோதனைகளை ஏற்படுத்தி அதுல பொறுமையாக இருக்க வச்சு அந்த உயர்ந்த அந்தஸ்தை அடைய வச்சு அல்லாஹு தாலா அவருடைய உயிரை வாங்குவான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ். ஒரு மனுஷனுக்கு முள்ளு குத்துது, கவலை ஏற்படுது, அதுக்கும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. கடைசியில ஹாஸ்பிட்டல்ல இருந்து கடைசி வரைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சொல்லி கொண்டு இருந்த நிலைமையிலேயே இவனோட உயிரும் பிரிஞ்சிருக்குது. உண்மையிலேயே பெரிய பாக்கியமான ஒரு தாய் தான் இவங்க. இஸ்லாத்துக்குள்ள வந்தவங்க. ஆனா ரெண்டு பிள்ளைகள் ஹாஃபில்களாக இருக்கிறாங்க. மற்ற பிள்ளைகள் அல்லாஹ்வோட பாதையில போகக்கூடிய தாய்களாக இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், தந்த பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் தானும் தீன்ல உறுதியாக இருந்ததோட தந்த குடும்பத்துக்கும் தந்த பிள்ளைகளுக்கும் தீனுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே பாக்கியமான ஒரு பொறாமப்படத்தக்க ஒரு ஜனாசா இந்த ஜனாசா. தந்த சொந்த அமல்கள்ல பேணுதலாக இருந்ததோட தந்த பிள்ளைகளுக்கும் தீனுடைய வாழ்க்கையை கொடுத்து அதுல அவங்களை உற்சாகப்படுத்தி ஆர்வப்படுத்துறது மட்டும் இல்லாம தன் கணவனுக்கும் தீனுடைய விஷயங்கள் எல்லாத்துக்கும் உதவியாக இருந்த ஒரு தாய். உண்மையிலேயே பொறாமப்படத்தக்க ஒரு ஜனாசா. அல்லாஹு தாலா எங்களோட பாவங்கள் அல்லாஹு தாலா மன்னிப்பானாக. யா அல்லாஹ், எங்களோட எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. எங்களோட பாவங்களை நன்மைகளாக மாற்றுவாயாக. எங்களோட கபரை வெளிச்சமாக ஆக்கி வைப்பாயாக. எங்களோட குடும்பத்துக்கு அழகான பொறுமையை தௌஃபீக் செய்வாயாக. எங்களோட குடும்பத்துக்கு நிஅமல் பதில தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த தாயுடைய கபரை வெளிச்சமாக ஆக்கி வைப்பாயாக. சொர்க்கத்துடைய பூஜையாக ஆக்கி வைப்பாயாக. கியாமத்து வரைக்கும் இந்த கபூர்ல சொர்க்கத்துடைய தென்றலை வீச வைப்பாயாக. யா அல்லாஹ், கிருபையாளனே ரப்பே ரஹ்மான், இந்த பெண்மணி செஞ்ச சின்ன பெரிய தவறுகள் எல்லாத்தையும் மன்னிப்பாயாக. உங்களோட அமல்களை கபூலியத்தை தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இவங்களோட குடும்பத்தார் இவங்களுக்கு சதகத்துல் ஜாரியா செய்யக்கூடியவங்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், பூர்த்தியான நன்மைகள் அந்த கபருக்கு வந்து சேர்றதுக்கு தௌஃபீக் செய்வாயாக. இந்த மக்பராவுல யாரெல்லாம் அடங்கப்பட்டிருக்கிறாங்களோ, எங்கள் உறவினர்கள்ல யாரெல்லாம் அடங்கப்பட்டிருக்கிறாங்களோ எல்லாருடைய கபர்களையும் வெளிச்சமாக்கி சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி வைப்பாயாக. அவர்களுடைய கபர்கள் நடக்கக்கூடிய எல்லா விதமான அமளி துமளிகள்ல இருந்தும் யா அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பாயாக. அல்லாஹும்ம اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم وأكرم نزلهم ووسع مدخلهم وغسلهم بالماء والثلج والبرد ونقهم من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس، وأبدلهم دارا خيرا من دارهم، وأهلا خيرا من أهلهم، وزوجا خيرا من زوجهم، وأدخلهم الجنة وقهم من عذاب القبر ومن عذاب النار. اللهم اغفر لحينا وميتنا، شاهدنا وغائبنا، كبيرنا وصغيرنا، ذكرنا وأنثانا. اللهم اجعل قبرها روضة من رياض الجنان، ولا تجعل قبرها حفرة من حفر النيران. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.